மோடியுடன் கைகுலுக்க பிரான்ஸ் அதிபர் மறுத்தாரா? சமூக ஊடகங்களில் பரவும் வீடியோ உண்மையா? பிரான்சில் நடைபெற்ற AI உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் பிரான்ஸ் அதிபர் emmanuel மேக்ரான் வேண்டுமென்றே கைகுலுக்கவில்லை என்ற வீடியோ சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றது. இந்த செய்தி உண்மைக்கு புறம்பானவை என்றும் நீண்ட வீடியோவில் சிறிய கிளிப் மட்டுமே பரப்பப்படுவதாக கூறப்படுகின்றது. மற்ற உலக தலைவர்கள் அமர்ந்திருந்த AI உச்சி மாநாட்டிற்கு நுழைவதற்கு முன்பே மேக்ரோனும் மோடியும் நிகழ்வு நடைபெற்ற இடத்திற்கு வெளியே சந்தித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு கைகுலுக்கிக் கொண்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மோடியின் இந்த 6வது பிரான்ஸ் பயணத்தின் போது பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு குறித்த விவாதங்களுடன் இந்தியா மற்றும் பிரான்ஸ் இடையேயான வலுவான இருதரப்பு உறவுகளை குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.